This is Purushot from G R TRADERS. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான விஷயம் தான் இன்றைக்கி டிஸ்கஷன் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங் ஃபார்மேஷன் வீடியோவாக தான் இருக்கும். பட் ஆனால் ஒர்த்தாக இருக்கும் நீங்கள் கேட்கறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய சைக்காலஜி தான் கரெக்டாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். நீங்கள் என்ன தான் பேட்டர்ன் படித்தாலும், என்ன தான் உங்களுடைய நீங்கள் எவ்வளோ ட்ரேடர்ஸ் கிட்ட நீங்கள் போய் மென்டர்ஷிப் எடுத்தாலும், நீங்கள் உங்களுடைய எமோஷனலை ஹேண்டில் பண்ணாமல் நீங்கள் STOCK MARKETில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது எனக்கு நடந்திருக்கு. நான் நிறைய வாட்டி பார்த்தீங்கன்னா நிறைய கிளாஸ் வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனால் அட்டன் பண்ணும்போதெல்லாம் ஒரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, எமோஷனை கரெக்டாக ஹேண்டில் பண்ண கற்றுக்கோ. அப்படி ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்ட மாதிரி தான் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா நீங்கள் பாட்டு லேர்ன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். லேர்ன் பண்ணிகிட்டே இருந்தால் லேர்ன் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். எந்த அளவுக்கு லேர்னிங் இருக்கணும், அதே நேரத்தில் இம்ப்ளிமெண்டேஷன் இருக்கணும். இம்ப்ளிமெண்டேஷன் இருந்தால் மட்டும்தான் அதுலேருந்து ஒரு கிடைக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நீங்கள் மார்க்கெட்டில் சர்வை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வெறும் லேர்ன் மட்டும் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா லேர்ன் பண்ணிட்டு மட்டும் தான் இருக்கணும். ஸோ இதை தான் நான் இன்னைக்கு சொல்ல வந்தது. Thanks for that.